Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து மதினால நமக்கு கொடுத்த ரூமை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த உம்ரா விழாக்கை நம்ம முடிச்சுக்கிடுவோம். ரூமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்டு, அதுக்கப்புறம் ஏசி, அது எல்லாமே நார்மலாக உள்ள மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்ரூமே அதே செட்டப் தான். அங்கே நமக்கு மக்கால எப்படி இருந்துச்சோ ஷவரு, அதுக்கப்புறம் வெஸ்டர்ன், அப்புறம் கண்ணாடி, அப்புறம் இது வாஷ் பேஷன் எல்லாமே அதே செட்டப் தான். மேலே எக்ஸாஸ்ட் ஃபேன் கூட வச்சுருந்தாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இங்கே மக்காக்கும் மதீனாக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு பிளாங்கெட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்கு ரெண்டு பிளாங்கெட்டு. அதாவது இங்கே கொஞ்சம் குளிர் இருக்கிறதுனால ரெண்டு பிளாங்கெட்டு கொடுத்துருக்காங்க. மக்காவில் வந்து பிளாங்கெட்டு தரல. பெட்டு கிட்டு ரூமு கீமு எல்லாமே சேம் அதே மாதிரி தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நண்பர்களே, இந்த மலைகள்லாம் அழகாக பார்த்துட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அதாவது காலையில் ஒரு டீ பிரேக்குக்கு ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சு பிரேக்குக்கு ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணாங்க. நம்ம லஞ்சை முடிச்சுட்டு கடைசி வீடியோ நம்ம முடிச்சிருந்தோம். இப்போ தொடர்ந்து இப்போ மதினால இருந்து நம்ம வந்து ரியாத்தை பார்த்து போயிட்டுருக்கோம். இப்போ இங்கே ஒரு செக் பாயிண்டில் நிப்பாட்டியிருக்காங்க. நம்ம ரியாத்துலேருந்து மக்கா வரும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ மதினாலேருந்து ரியாத்து போகும்போது இப்போ இங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. அதில் வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரோடைய இக்காமாவையும் வாங்கிட்டு டிரைவர் வந்து வாங்கிட்டு போயிருக்காரு. நம்ம ரியாத்துலேருந்து நம்ம அங்கே உம்ராக்கு வர வர்றதுக்கு முன்னாடியே வந்து பாஸ்போர்ட் காப்பி, அதாவது ஊர்லேருந்து வந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் காப்பி அனுப்பி வைக்கணும். நம்ம அங்கே லோக்கலில் உள்ள ஆளுக்கு இக்காமா காப்பி அனுப்பி வைக்கணும் அந்த ட்ராவல்ஸுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணி உம்ரா வந்து ரெடி பண்ணுவாங்க. இப்போ ஓகே ஆயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சுது. டிரைவர் வந்து ஏறிட்டார். இப்போ அடுத்தது வந்து இங்கேருந்து இப்போ மெதுவாக வண்டி அப்படியே போயிட்டுருக்கு. நம்ம ரியாத்துலேருந்து வரும்போது ரெண்டு டிரைவர் வந்தாங்க. அதே மாதிரி இப்போ மதினாலேருந்து போகும்போதும் ரெண்டு டிரைவர் இருக்காங்க. இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கிறவர் வந்து ஏற்கனவே ரியாத்துலேருந்து வரும்போது அவர் வந்தவர் தான். இவர் இப்போ இந்த சின்ன வயசு டிரைவர் வந்து இப்போ இவர் இங்கேருந்து மதினாலேருந்து இப்போ நம்ம கூட வர்றாரு. ரெண்டு பேருமே பரவாயில்ல, கார் ஓட்டுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நான் பார்த்தேன். ஆனால் இந்த டிரைவர்கிட்ட ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. யார்கிட்டன்னா இப்போ என்ன ஓட்டிக்கிட்டு இருக்காரு பாருங்க, அவர்கிட்ட என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் போகுது. ஆனால் சும்மா வன் ஸ்டேரிங்கை சும்மா டக்கு டக்கு டக்குன்னு இந்த பக்கமாக அந்த பக்கம் சும்மா திருப்பிக்கிட்டே இருக்கார். நம்ம ஊர்லேயும் அப்படி தான், சில பஸ் டிரைவர் அந்த மாதிரி தான் வட்டை வந்து சும்மா திருப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்டேரிங்கை வந்து பிடிச்ச மேனிக்கு போக மாட்டாங்க, சும்மா தேவையில்லாமல் அதிகமாக திருப்புவாங்க. அதாவது ஸ்டேரிங்கை வந்து நம்ம ரோடாக கணக்கு பண்ணி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி திருப்புறது உண் உண்மை தான். ஆனால் நேர் ரோடாக இருந்தாலும் திருப்பிக்கிட்டே இருந்தால் அப்போ அதில் என்ன இருக்குது? இவர் அதே மாதிரி தான். இப்போ இங்கே இங்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வளைவு ரோடே கிடையாது. உங்களுக்கு பாருங்கள், நேர் ரோடு தான். ஆனாலும் அவர் பார்த்தீங்கன்னா அந்த கை அவருக்கு சும்மா இருக்க மாட்டேங்குது. சும்மாவது அங்கேயும் இங்கேயும் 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 அப்படியே அந்த கையை வந்து ஆடிக்கிட்டே இருக்குது.
அது சில பேருக்கு அது பழக்கம். இப்போ நான்லாம் கார் ஓட்டும்போது இந்த மாதிரி சும்மா ஆட்டிக்கிட்டே இருக்க மாட்டேன். ஒரே பிடிப்பு தான். ஏதாவது சும்மா நமக்கு திருப்பணும்னு வந்தால் மட்டும்தான் நம்ம ஸ்டேரிங்கில் திருப்புறது. அப்போ மற்ற ரெண்டு டிரைவரும் எப்படி ஓட்டினாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள்ட்ட இந்த பிரச்சனையை நான் பார்க்கல. அவங்க கரெக்டாக தெளிவாக ஓட்டினாங்க. இவர் அதுக்கப்புறம் விசாரித்தேன், இவர் எப்படி என்ன ஏதுன்னு கேட்கும்போது இவர் புது டிரைவர் அப்படின்னாங்க. சரி ரைட்டு ஓகே, போக போக தான் இனிமேல் பழகுவார். இங்கே ஒரு சிவப்பு கலரில் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து என்னதுன்னா கிளாஸ் பிரேக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அவசர காலத்துக்கு வந்து கண்ணாடியை உடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சுத்தியல். இது அங்கங்கே வச்சுருக்காங்க, எல்லா இடத்துலையுமே இருக்குது. நமக்கு வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆகிப்போச்சு, டோரை திறக்க முடியல, வெளியில் தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து அப்போ அந்த ஹேமரை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கிளாஸை உடைக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணோம்னா அது கண்டிப்பாக அது உடையாது. அப்போ இந்த ஹேமரை வச்சு தான் அடித்து உடைக்கணும். ஒட்டகத்தை பாருங்கள், எவ்வளோ ஒட்டகம். இந்த கம்பி வேலி மட்டும் இல்லைன்னா ஒட்டகம் வந்து ரோட்டு பக்கம் வந்துடும். அதனால தான் வந்து ஃபுல்லாக ரியாத் வரைக்கும் இந்த கம்பி வேலி இருக்கும். அந்த தூரத்தில் ஒரு போர்டு தெரியுது பாருங்கள், அதில் வந்து ரியாத் எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தா தெரியும். அதில் மேலே பார்த்தீங்கன்னா உனைசா, அதுக்கப்புறம் புரைதா, அதுக்கப்புறம் ரியாத் வந்து ஐநூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. அந்த உனைசாவும் புரைதாக்கும் நான் முன்னாடி வந்திருக்கேன். அங்கே நம்ம சொந்தக்காரங்க இருந்தாங்க முன்னாடி. அப்போ அவங்கள பார்க்குறதுக்காக வேண்டி வந்தேன். அதுவும் இல்லாமல் அந்த நேரத்தில் ஊர்லேருந்து ஒரு ஆள் இங்கே வந்திருந்தார் ரியாத்துக்கு, ஒரு பையன்தான். அப்போ அவர் வந்து அங்கே டிரைவர் வேலைன்னு சொல்லிவிட்டு இங்கே வேறு வேலை கொடுத்துருக்காங்க போல இருக்குது. வேலையும் சரியில்லை, அந்த அளவுக்கு உஷார் இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து சிட்டி கிடையாது, இதெல்லாம் அவுட்ரு. அப்போது இங்கெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்கும். அப்போ அவர் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வேண்டி நாங்கள் வந்தோம். வந்து அதுக்கப்புறம் முதலாளியோட பேசி எடுத்து அவருக்கு பணத்தெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு போனோம் ரியாத்துக்கு. அப்புறம் அவர் ரியாத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு அவரை வந்து செல்ஃபோன் கம்பெனியில் வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. பாலைவனம் தான். ஆனால் பாருங்கள், முன்னாடி அந்த போஸ்ட் கம்பத்தில் வந்து உங்களுக்கு சீட் பெல்ட்டு, ஸ்பீடு, அதுக்குள்ளே கேமராலாம் மேலே வச்சுருக்காங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செக் பாயிண்ட் வந்துச்சு. இப்போ அடுத்தது ஒரு செக் பாயிண்ட் வந்துட்டு, அதாவது இந்த செக் பாயிண்டில் வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணி அப்படியே மெதுவாக போகிறாங்க. நம்ம நார்மலாக வரக்கூடிய அந்த நூறு ஸ்பீடில் அங்கே வர முடியாது. ஏன்னா போலீஸ்கார நம்ம பார்த்தாலே நம்ம வந்து அங்கே கொஞ்சம் ஸ்லோ பண்ணி மெதுவாக தான் போகணும். சவுதியில் நம்ம எந்த பாலைவனத்தில் போனாலும் நமக்கு வந்து சிக்னல் கிடைக்கும். இந்த இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டவர் வச்சுருப்பாங்க, செல்ஃபோன் டவரு. அதனால் வந்து சிக்னலுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
குவைத்து வந்து சின்ன நாடு தான். ஆனால் அங்கேயுமே நான் வந்து அவுட்ரு வரைக்கும் போயிருக்கேன். ஆனால் இந்த சவுதியில் இந்த மாதிரி டிசைன்லாம் பண்ணியிருப்பாங்க சில விஷயங்கள்லாம் அவுட்டரில், அது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி டிசைன் வந்து குவைத்தில் பார்க்க முடியாது. இந்த மாதிரி அவுட்ரு ஏரியாவில் தான் வந்து உங்களுக்கு இந்த பாருங்க, அங்கே ஒரு ஹரிக்கேன் லைட்டு, எவ்வளோ பெரிய லைட்டு, எந்த மாதிரி ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். தூரத்துலேருந்து பார்த்தாலும் பளிச்சுன்னு இருக்குது. ராத்திரி அதில் லைட்டு எரியும் போல் இருக்குது.
من صلى الحمد لله رب العالمين الرحمن الرحيم. അള്ള കൊടുത്ത കലാമുണ്ട്, ഫുർഖാനുൽ ഹമീമുണ്ട്, മറുനാടും നൂറുണ്ട്. റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ.
பஸ்ஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போர் அடிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமோ அதை நீங்கள் மைக்கில் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த குழந்தைகள்லாம் வந்து அந்த பிஞ்சு அந்த மழலை மொழியில் வந்து அதுகளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து அழகாக சொல்லிச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதாவது குழந்தைகள் பேசி முடித்ததுக்கப்புறம் பெரிய ஆட்களுக்கு பத்து கேள்விகள் கேட்டாங்க. அதில் வந்து அதிக கேள்விகளுக்கு யார் பதில் அளிக்கிறாங்களோ அவங்களுக்கு முதல் பரிசு, அதுக்கப்புறம் ரெண்டாம் பரிசு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு சில ஆட்கள் வந்து அதை வின் பண்ணாங்க. வின் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு சாக்லேட் பாக்ஸு கொடுத்தாங்க. அதில் ஒரு முப்பத்தாறு சாக்லேட் இருக்கும் போல் இருக்குது. அந்த பாக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. ரெண்டு பேருக்கு ரெண்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதில் என்ன கேள்வியெல்லாம் கேட்டாங்கன்னா, நம்ம ரியாத்துலேருந்து நம்ம போனோம், தாய்ஃபில் வந்து அதான் மீக்காத்து எல்லைங்கிறது. அந்த மீக்காத்து எல்லைக்கு ஒரு பேர் உண்டு, அது அரபியில் அது என்ன பேர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உ உஹத் போர் நடந்த வருஷம் என்ன, இந்த மாதிரி சில பத்து, அதாவது இந்த உம்ரா சம்மந்தப்பட்ட அவர் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணதுலேருந்து ஒரு பத்து கேள்வி கேட்டார். அந்த பத்து கேள்வியில் யார் அதிகமாக பதில் சொன்னாங்களோ அவங்களுக்கு வந்து பரிசு கொடுத்தாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது நம்மளுடைய ஞாபக சக்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. இவங்களுடைய செயல் எல்லாமே ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த மலை பாருங்கள், அதாவது இது நீளமாக அங்கே வரைக்கும் இருக்குது. ஆனால் அதில் ஒரு நடுவில் வந்து இந்த ரோட்டுக்காக வேண்டி அதை அழகாக கட் பண்ணியிருக்காங்க. இந்த லாரிகள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இறங்குது. அதாவது நம்ம பார்க்குறதுக்கு வந்து இது ரொம்ப உயரம் இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து சரியான உயரம். லாரிகள் வந்து வேகமாக ஒரு, அதை மிஞ்சி போனால் ஒரு இருபது பதினஞ்சு அந்த ஸ்பீடில் தான் அது இறங்குற மாதிரி இருக்குது. சவுதியில் வந்து காவாங்கிற காஃபி ஃபேமஸ்ஸு. இதில் தான் வந்து அந்த காஃபி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சாயா, சாயாங்கிறது பால் இல்லாத சாயா கொடுப்பாங்க இதில். அடுத்தால என்ன வரும் அடுத்தால என்ன வரும்னு நம்ம ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம பார்த்துட்டு வரும்போது அதே ஒரு நல்ல ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பேனா வைக்கிறதுக்கு தான் நம்ம ஊரில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே பேனா பாருங்கள், அழகாக இங்கே வச்சுருக்காங்க.
நண்பர்களே, இப்போ மூணாவது வந்து ஒரு பெட்ரோல் பங்கில் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் போகிறவங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு காஃபி வாங்கிட்டு வந்தேன். காஃபியும் போட தெரியல, டீயும் போட தெரியல. காஃபியை பார்த்தா கருகருன்னு இருக்குது, கசாயம் மாதிரி இருக்குது, கசப்பாக இருக்குது. நம்மலாம் வந்து கசாயம் மாதிரி குடிக்க மாட்டோம். நம்ம வந்து லைட்டாக போட்டு அந்த மாதிரி குடிப்போம். டீ கொஞ்சம் நல்லா திக்காக போட்டு குடிப்போம். ஆனால் டீ இங்கே வெள்ளையாக இருக்குது, காஃபி கருப்பாக இருக்குது. ஏன்னா ரெண்டுமே ஆப்போசிட்டாக இருக்குது. காஃபி மூன்று ரியால் தான். சரி ஏதாவது குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இங்கேருந்து ரியாத்துக்கு ஒரு நூறு கிலோமீட்ரு பக்கம் வருது. ஆனால் போகிற வழியில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதனால் வேறு ரூட்டில் போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எந்த ரூட்டு அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக வந்துச்சு பஸ்ஸு. அப்புறம் பஸ்ஸுக்குள்ளே வந்து கேள்வி பதிலாம் கேட்டாங்க. அந்த உம்ராவுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க வந்து ஒவ்வொரு விஷயங்களை சொல்கிறாங்களா, சொல்லித்தராங்களா, அதுலேருந்து கேள்விகளை எடுத்து ஒரு பத்து கேள்வி கேட்டாங்க. கேட்டவங்களுக்கு பரிசெல்லாம் கொடுத்தாங்க. சாக்லேட் பாக்ஸு, அது ஒரு ரெண்டு பேர், ஃபஸ்ட்டு ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸு ரெண்டு பரிசு கொடுத்தாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களை பாடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாடல்கள்னால் இந்த இஸ்லாம் சம்மந்தப்பட்ட பாடல்கள், அந்த மதர மதரசால கேரளாவில் வந்து இதெல்லாம் உண்டு. அதான் மதரசால சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த முகமது நபி ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வந்து பாடல்கள்லாம் பாடுவாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நபியை பற்றி ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கன்னு சொன்னால் அப்போ கொஞ்சம் பிள்ளைகள்லாம் பாடிச்சு. பாடினதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளையும் நல்லா உற்சாகப்படுத்தி என்கரேஜ் பண்ணாங்க. அது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப உற்சாகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆட்கள்கிட்டையும் கருத்துக்கள் கேட்டாங்க. இந்த உம்ரா பயணம் எப்படி இருந்துச்சு, உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்னை பற்றி சொன்னேன். அப்போ எனக்குமே கைத்தட்டு கிடச்சிது. ஏன்னா நான் வந்து தமிழ்நாட்டுக்காரன், நான் அங்கே ஹவுஸ் டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், குவைத்தில் வேலை பார்த்தேன், அதுக்கப்புறம் சவுதியில் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டேன். மொத மொதல் என்கிட்ட தான் மைக்கு தந்தார் உஸ்தாது. நான் அடிச்சு விட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் வந்து உம்ரா போகும்போது நான் பாகிஸ்தான்காரங்க கூட போனேன். அதில் எனக்கு மோசமான அனுபவம் கிடச்சிது. ஆனால் அந்த தடவை நல்ல ஒரு அனுபவம் கிடச்சிது. நல்லா சூப்பராக எல்லாம் மலையாளிகள் எல்லாம் நல்லா சந்தோஷமாக, அதாவது குடும்பத்தார்கள் மாதிரி இருந்தாங்க. அப்புறம் சாப்பாடு எல்லாம் சூப்பராக இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டேன். அது எல்லோரும் ஆள் கொஞ்சமாக பேசினாங்க. பேசிட்டு அதெல்லாம் ரொம்ப ஒரு அதாவது ஒரு கலகலப்பாக இருந்துச்சு அது பஸ்ஸுக்குள்ளே. ஏன்னா ஒரு உண்மையில் அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம். அப்புறம் நம்ம பஸ்ஸு போயிருச்சா இல்லையா, நல்லா தான் நிற்கிது. இப்போ வந்து ரியாத்தில் போய் இறங்கி அங்கேருந்து டாக்ஸி புக் பண்ணி போகணும். அந்த ஜீனி டாக்ஸின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அப்புறம் கரீம் டாக்ஸின்னு இருக்குது. கரீம்னா கே கிடையாது, சி. அதுக்கப்புறம் வந்து ஊபர் வரும்போது ஊபரில் வந்தேன். ஜீனி டாக்ஸி புக் பண்ணேன். அதில் வந்து ஷெட்யூல் கிடையாது. அதாவது காலையில் நாலு மணிக்கு போகிறதுக்கு வந்து ஷெட்யூல் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் நான் வந்து ஊபரை செலக்ட் பண்ணேன். இப்போ வந்து ஜீனி டாக்ஸியை புக் பண்ணுவோம் சடனாட்டு. இப்போ ஏன்னா நம்ம உடனே இறங்கி போக போகிறோம். அதனால் புக் பண்ணால் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். ஏன்னா பத்தால சிட்டியில் தானே நம்ம புக் பண்ண போகிறோம். அப்போ அதை புக் பண்ணிவிட்டு அதுக்கு அதை அங்கேருந்து நேராக நம்ம வந்து ரூமுக்கு போய் சேர ரூமுக்கு போய் சேர போகிறோம். ஏன்னா இப்போ கைவசம் டாக்ஸி கொடுக்க காசு இல்லை. அதனால் இப்போ ஏடிஎம் மிஷின் இங்கே பக்கத்தில் அலிம்னா பேங்க் இருக்குது. பின்னாடி உங்களுக்கு தெரியுதா பெட்ரோல் பங்கில் அந்த அலிம்னா பேங்க் ஏடிஎம்மில் வந்து ஒரு நூற்றம்பது ரியால் எடுத்து வச்சுக்கிடுவோம். ஏன்னா டாக்ஸிக்கு வந்து அவ்வளோ ஆகாது, ஒரு முப்பது ரியால் நாற்பது ரியால் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஆகும். சரி பார்ப்போம், நம்ம ரூபாய் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போய் ரியாத்தில் போய் இறங்கினோன்னே மற்ற விஷயங்கள்லாம், இந்த உம்ரா பற்றின விஷயங்கள், எவ்வளோ செலவாச்சு, என்னென்ன விஷயங்கள் நடந்தது, அதெல்லாம் ஒரு சிம்பிளாட்டு ஒரு வீடியோ மாதிரி போட்டோம்னா மக்களுக்கு வந்து அது ஒரு பயனாக இருக்கும். அதனால் நம்ம ட்ரை பண்ணுவோம். இந்த பாருங்க வாங்க சொல்லிடு. Okay bye. இப்போ ஒரு பெட்ரோல் பங்கில் கொண்டு இறக்கி விட்ருக்காங்க. நான் வந்து காசு எடுக்க வந்தேன். அதாவது பத்தாலேருந்து நம்ம டாக்ஸியில் தான் போக போகிறோம். டாக்ஸி கொடுக்கறதுக்கு நம்ம காசு வேணும். அதுக்கப்புறம் கையிலையும் காசு இல்லை. சரி எதுக்கும் ஒரு நூற்றம்பது ரியால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏடிஎம் மிஷினில் வந்து ஒரு நூற்றம்பது ரியால் எடுத்துக்கிட்டேன்.
நண்பர்களே, மகரிப்பு தொழுதுட்டு அதுக்கப்புறம் இஷா ரெண்டரை காற்று அதையும் சேர்த்து தொழுதாச்சு. இப்போ வந்து பிரயாணம் பண்ண வேண்டியதான். நம்ம அங்கேருந்து கிளம்பி போகலாம். அதே மாதிரி தான், அதாவது பிரயாணத்தில் வந்து ரெண்டரை காற்றா தொழுகிறாங்க. அதுக்கு விளக்கங்களும் பஸ்ஸில் கொடுத்தாங்க, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து எல்லாருமே பஸ்ஸுக்கு போயிட்டாங்க. இங்கே வந்து அதாவது மகரிப்பு வேறு இடத்துல தொழுகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வாங்க சொன்னோடனே இங்கே எல்லாம் தொழுது இஷாவும் தொழுது எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ பஸ்ஸு நம்ம பஸ்ஸு ரெடியாக இருக்குது. டக்குன்னு போவோம். போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தா போயிட்டு அங்கேருந்து டாக்ஸி புக் பண்ணி அப்புறம் அங்கேருந்து போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு அங்கே இறங்கி அப்புறம் நைட் சாப்பாடு ஹோட்டலில் தான் சாப்பிட வேண்டியிருக்கும். ஏன்னா நேரம் ஆகிட்டு பார்த்தீங்களா, ஏற்கனவே டயர்டாக இருக்கும். அதனால் ஹோட்டலில் ஏதாவது சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இன்ஷால்லா நாளைக்கு வேலைக்கு போகிற மாதிரி டியூட்டி நான் அப்படியே ரெடி பண்ணியிருக்கேன். பார்ப்போம் இன்ஷால்லா. ஏற்கனவே முதலாளி மெசேஜ் போட்டார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
വലൈക്കും അസ്സലാം.
എന്റെ പേരെന്താ ഭായ്?
നബ്ഹാൻ.
அப்படியா, എവിടെ പോയിട്ട് വരണം?
മക്കയില്.
മക്കയിൽ പോയിട്ട് വരണോ?
ആ.
ഇത് മുമ്പ് മക്ക பார்த்துട്ടുണ്ടോ?
നോ.
ഇല്ല. സൗദി അറേബ്യ ഫസ്റ്റ് ടൈമാ?
ആ.
എപ്പോ വന്ന്?
ഏ, ഒരു മാസം മുമ്പ്.
ഒരു മാസം മുമ്പ്. സൗദി അറേബ്യ എങ്ങനെ ഉണ്ട്?
സൂപ്പർ.
നാട്ടിന് സൗദി അറേബ്യ എന്താ വ്യത്യാസം?
ഏ, നാട്ടിലെല്ലാം സുഖമുണ്ട്, ഇവിടെ കുറച്ച് സുഖം കുറവാ.
ആ സുഖമുണ്ട്. ഇവിടെ സുഖം കുറവ്.
ഉം.
തമ്പി, உன்னோட பேர் என்ன?
അസുബ് ബർക്കേബി.
அப்படியா? எவிட நாட்டில் எவிட?
സർക്കൂട്ടില്ല.
ஏது டிஸ்ட்ரிக்கு?
ഏ
ஏது டிஸ்ட்ரிக்கு? டிஸ்ட்ரிக்ட் ஜில்லா பாலக்காடு.
ജില്ല പാലക്കാട് ജില്ല.
அது சரி, நான் பாலக்காடு வரட்டேன்.
ആ ആന്ന് പറയും.
ஆ, எங்களோட வீட்டுக்கு
ആ
ആ.
ആ ആ ശരി.
வந்து எனக்கு பாலக்காடு மொத்தம் சுற்றி காணி. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
വലൈക്കും സലാം.
பேர் என்ன?
പേര് മുഹമ്മദ് ഖാബ്.
ஓகே, மலப்புரமா?
ഉം, കോഴിക്കോടാ.
கோழிக்கோடு. ஆ ரைட்டு, மறந்து போச்சு. ஸ்கூல் லீவ் உண்டாகுமா?
സ്കൂൾ ഓൺലൈനിലാ.
ஆன்லைன் അവിടെ ചെന്നാ പഠിക്കാം, കുഴപ്പമില്ല.
ആ.
சூப்பர், கை கொடுங்க. ஓகே நண்பர்களே, நம்ம ஒரு வழியாக ரியாத்துக்குள்ளே வந்துட்டோம். இது வரைக்கும் டிராஃபிக் இல்லாமல் இருந்துச்சு. இங்கே ரியாத்துக்குள்ளே வந்தோன்னா சரியான டிராஃபிக்கு. அப்படியே அடித்து பிடிச்சி டிரைவர் ஒரு மாதிரி ஓட்டி கொண்டு வந்துட்டார். பாருங்கள் எவ்வளோ கார் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்களே, அல்ஹம்துலில்லா, நம்ம எங்கே ஏறினோமோ அங்கே கொண்டு இறக்கி விட்டாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டரை மணி ஆகுது. காலையில் அங்கேருந்து ஏழரை மணிக்கு கிளம்புனாங்க. கிட்டத்தட்ட ப பதிமூணு மணி நேரம் ஆச்சு. ரோடு ரோடு வந்து பிளாக் ஆயிருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஃபுட்பால் ஏதோ நடக்குதுன்னு சொல்லிட்டு வேறு ரோட்டுக்கு திருப்பி அப்படியே சுற்றி கித்தி வந்தாங்க. அதனால் கொஞ்சம் டிலே ஆகிட்டு. மற்றபடி எல்லாம் பிரயாணமெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து இங்கேருந்து டேக்ஸி புக் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அதோடய ஃபினி ஃபினிஷ் ஆகுது இந்த வீடியோ. இனிமேல் வந்து நாளைக்கு நம்மளுடைய ரெகுலர் டியூட்டி நடக்கும். இப்போ நம்ம ஒரு டேக்ஸியை புக் பண்ணிவிட்டு முதல்ல வீட்டுக்கு கிளம்பலாம். நண்பர்களே, வீட்டுக்கு வந்தாச்சு. வர்ற வழியெல்லாம் டிராஃபிக்கு. டிராஃபிக்னால அமௌண்ட்டு கூடி போச்சா என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ரியால் கொடுத்துருக்கேன். இங்கேருந்து எவ்வளோ ஒரு இருபது கிலோமீட்டர் பக்கம் வரும் பத்தா. அப்போ அவங்க என்ன கணக்கில் வாங்குறாங்க அப்படின்னு தெரியல. ஆப்பில் புக் பண்ணுறதை விட நம்ம வந்து டேரெக்டாக டேக்ஸியை அப்படியே போகிற வழியில் நிப்பாட்டி கூப்பிட்டா அது ரேட்டு பேசியிருக்கணும். அப்போ தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ வித்தியாசம், இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கிறது தெரிஞ்சிருக்கும். அது நான் கேட்கலை. சரி, நெக்ஸ்ட் டைம் இங்கேருந்து பத்தா போகிறதுக்கு எவ்வளோ வரும்? கிட்டத்தட்ட அதே ரேட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். முப்பது ரூபா. ஏன்னா இப்போ நைட் டைம் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். யாருமே முப்பது முப்பது ரியாலுக்கு வர்றதுக்கு கஷ்டம்தான். நாற்பது ரியால் கணக்கு சரி, ஓகே தான். ஏன்னா இப்போ வந்து ஹோட்டல் போயிட்டு இது ஆட்டா பரோட்டா, கோதுமை பரோட்டா, அது அதுக்கப்புறம் சப்பாத்தி ரெண்டையும் வாங்கிட்டு போகிறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே ரெண்டு முட்டை கிடக்கு. அந்த முட்டையை வச்சு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டு படுத்துடலான்ட்டு முடிவில் இருக்கேன். நாளைக்கு மீதி கதைகளை பார்ப்போம். நம்மளுடைய ரெகுலர் டியூட்டி ஸ்டார்ட் ஆகும். உம்ரா பயணம் இதோடி முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நான் உம்ரா செலவு பண்ணது அதெல்லாம் நான் வந்து அடுத்தால டீட்டெயில் சொல்கிறேன். அது உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கேன். இதோடி சேர்த்து கொடுத்தோம்னா அது சரி வராது. அதனால் அதை தனியாக கொடுத்தோம்னா யாருக்கும் அவசியம் உள்ள அவசியம் உள்ள மக்களுக்கு அது யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Okay, bye.